பார் திறப்பு விழாவால் பாக்யாவுக்கு கிடைச்ச ஆஃபர் பழனிசாமி என்ன இப்படி சொல்லிட்டாரு, ஸோ எதிர்பாராத முடிவு அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் Bakyalakshmi சீரியல் குறித்து பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா பாக்யாவோட ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் பார் திறக்கிற நிலையில் அதனால் பாக்யாவுக்கு சமையல் ஆர்டரும் இப்போ கிடைக்குது. இன்னொரு பக்கத்தில் பழனிசாமி தன்னுடைய காதலையும் பாக்யா கிட்ட வெளிப்படுத்துறாரு. ஸோ இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் எல்லாருமே வீட்டில் ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தாத்தா எழில்கிட்ட உனக்கு ஏதாச்சும் சந்தேகம்னா என்கிட்ட கேளு, நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, எழில் படம் முடிகிற வரைக்கும் உங்ககிட்ட தான் கேட்பேன், எந்த அப்டேட்டாக இருந்தாலும் உங்ககிட்ட தான் சொல்கிறேன் தாத்தா அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறமா பாக்யா ஜெனிக்கிட்ட இன்னைக்கு நீயே வீட்டை பார்த்துக்கோ, அமிர்தா நீ ஏன் கூட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்ட அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜெனிக்கிட்ட தாத்தாவுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மாத்திரை கொடுக்கணும், மறந்துடாத அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. அதுக்கு ஜெனி எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அமிர்தா நிலா பாப்பாவை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு ஜெனி வேண்டாம் நானே நிலாவையும் சேர்த்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு அமிர்தா ஒரு குழந்தைய சமாளிக்கிறதே கஷ்டம், இதில் நிலாவை வேற சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு ஜெனி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜெனி வீட்டில் இருக்க குழந்தை அழுதுகிட்டே இருக்கும்போது தூங்கிக்கிட்டு இருந்த ராமமூர்த்தி எழுந்து நான் குழந்தைய தூக்கிட்டு வரவா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, ஜெனி வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன், குழந்தைய தூங்க வச்சுட்டு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா குழந்தைய தூங்க வைக்கும்போது ஜெனியும் தூங்கிடுறாங்க. இன்னொரு பக்கத்தில் பழனிசாமி ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. செல்வி பார் விஷயம் பற்றி பேச்சு கொடுக்க பாக்யா பக்கத்தில் ஒரு பார் வருது சார் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் பழனிசாமி ஓ அப்படியா, அதுக்கான வேலைகள் தான் போயிட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாரு. நானும் ஓனர்கிட்ட பேசிட்டேன், பாரை வேற எங்கேயாச்சும் வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியா கேட்டேன். அவர் வேணும்னா ரெஸ்டாரண்ட்டை என்கிட்ட கொடுத்துருங்க, நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பாக்யா சொல்ல, பழனிசாமி அப்படிதான் அவங்க சொல்லுவாங்க, ஓனர்கிட்ட பேசி ஃப்ரெண்டாக வேண்டியது தான், அக்கம் பக்கத்து கடைக்காரங்க கிட்ட நல்லா பேசி பழகுங்க அப்படிங்கிற மாதிரியா பாக்யாவை கூப்பிட்டுட்டு பார் ஓனர்கிட்ட போய் பேசுகிறாரு. பார் ஓனர்கிட்ட தன்னை பாக்யாவோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரியா பழனிசாமி அறிமுகப்படுத்திக்கிட்டே கடை திறப்பு விழா வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அவர் ஒரு சமையல் ஆர்டர் கொடுத்துருந்தோம், என் மச்சான் தான் ஏற்பாடு பண்ணனா, ஆனால் இப்போது அந்த ஆள் வெளியூர் போனதுனால சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு பழனிசாமி பாக்யா மேடம் இருக்காங்களே அவங்க சமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா பாக்யாவை பற்றி பெருமையாக பேச, பார் ஓனர் ஆர்டர் பாக்யா கிட்டவே கொடுத்து அதுக்கான அட்வான்ஸ் பணத்தையும் கொடுக்குறாரு. அப்போது பாக்யா பார்ல குடிச்சிட்டு இருக்கிறவங்க இங்கே வருவாங்க, எதுவும் பிரச்சனை நடக்காதா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, பழனிசாமி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அப்படி எதுவும் நடக்காது, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அப்படி இருப்பாங்க, அதையெல்லாம் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, நீங்கள் நாளைக்கு என் கூட இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியா பாக்யா கேட்க, பழனிசாமி கண்டிப்பாக நான் நாளைக்கு உங்களோட இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா பாக்யா நடந்து போனதும் நாளைக்கு மட்டும் இல்லைங்க எப்பயும் நான் அவங்க கூடவே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியா மைண்ட் வாய்ஸில் பழனிசாமி சொல்லிக்கிறாரு. இந்த மாதிரி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர லவ் மூடில் இருக்கிறாரு பாக்யா மேலே. பாக்யா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அவங்களுடைய ஃபேமிலி இஷ்யூ அண்ட் இந்த ரெஸ்டாரண்ட் பார் இஷ்யூ இந்த மாதிரியான மை ஒரு குழப்ப மனநிலையில் இருக்கிறாங்க.
பட் இருந்தாலும் பழனிசாமி பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து அவருடைய காதல் லீலைகளை பாக்கியா கிட்ட வெளிப்படுத்தலை அப்படின்னாலுமே அவராக அவருக்குள்ளே ஃபீல் பண்ணிக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.